ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒரு மனிதனுக்கு தீய தசாபுத்தியாக இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் ஏழரை சனியினுடைய அதிகப்படியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நம் ஜாதகத்தில் எல்லா கிரகங்களுமே கிரக யுத்தத்தில் இருக்கும் பொழுது நமக்கு நடக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா அதிக மன உளைச்சல் தான். குறிப்பா இந்த பூமியில ஒரு மனிதர் சிறப்பா வாழணும் அப்படின்னா அவருக்கு பணமும் மன அமைதியும் மிக மிக முக்கியமான ஒன்றாக நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல ஒரு மனிதன் விரைவில் நல்லபடியா வீடு கட்டணும், தான் தொடங்கி இருக்கக்கூடிய காரியத்துல தடைகளே இல்லாம பூர்த்தியாகும் போது இருக்கிற நிறைவு வேற எதிலையுமே கிடையாது. அப்போ நாம் செய்யும் காரியங்கள் சிறப்பா நிறைவேறுவதற்கு நாம் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நாம சில காரியங்களை தொடங்குகிற பொழுது அந்த காரியம் நமக்கு முழுமையடைந்து வெற்றி என்ற ஒரு பரிசை மட்டுமே நமக்கு தீர்வாக தரும். அப்படி 27 நட்சத்திரத்திற்கும் உங்களுடைய நட்சத்திரப்படி வெற்றி தரக்கூடிய நட்சத்திரத்தையும் அதற்கு உரிய அதிதேவதைகளை நீங்க தொடர்ந்து உங்க வாழ்வியல்ல தினம்தோறும் பிரேயர் பண்றதன் மூலம் நிச்சயமா உங்களால என்ன பண்ண முடியும்னா உயர்ந்த இடத்துக்கு செல்ல முடியும். நாம மனித பிறப்பாக இருந்தாலும் கூட இந்த பொருளாதார நிலையில ஒரு உயர்வை பெறும்பொழுது மட்டும்தான் இந்த சமுதாயம் நம்மளை ஒரு பெரிய மனிதராகவே மதிக்கிறது. அது மட்டும் அல்லாது தெய்வ சங்கல்பத்துல தோல்வி அடைந்தால் மனிதனுடைய மனம் அதிக வேதனை அடைகிறது. இந்த தெய்வ சங்கல்பம் என்ற ஒரு விஷயத்துல தோல்வி என்பதை நீங்கள் பார்க்க கூடாதுன்னா இப்பொழுதைக்கு உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திலிருந்து 24வது நட்சத்திரத்திற்கு உரிய தேவதையை நீங்க பிடித்து பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி தான். மாதத்துல ஒரு நாள் அந்த 24வது நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் அதற்கு உரிய தேவதையை நீங்க வழிபட்டால் கட்டாயமா அன்று நீங்கள் தொடங்கிய காரியம் அத்துணையுமே உங்களுக்கு வெற்றிகரமாகத்தான் முடியும். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வெற்றி தரக்கூடிய பிரம்மாண்டமான நட்சத்திரம்னா சதயம். இந்த சதய நட்சத்திரத்துல நீங்க பிடிக்க வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னா அஷ்ட தசபுஜ துர்க்கை எனும் மகாலட்சுமி. இந்த அஷ்ட தசபுஜ துர்க்கை அப்படின்றது திருவண்ணாமலையில கிரிவல பாதையிலும் அமைந்திருக்கிறது. சில ஆலயங்கள்ல பிரதான தெய்வமாக தூண்களிலும் அமைத்திருக்கிறார்கள். ஸோ இந்த தெய்வத்தை உங்களுடைய காரியங்கள் முழுமையா வெற்றி அடைவதற்கு நீங்க பிடித்து கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தபடியாக பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேர நிதி. ஸோ பரணி நட்சத்திரத்துல பிறந்த யாவருமே தன்னுடைய காரியம் முழுமையா வெற்றியடைய குபேர நிதியை பூரட்டாதி நட்சத்திரத்தில் தொடர்ந்து பிடியுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி உண்டு. அதற்கு அடுத்தபடியாக கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வெற்றி பெறுவதற்கு தான் பயன்படுத்த வேண்டிய நட்சத்திரம் உத்திரட்டாதி. இந்த உத்திரட்டாதியினுடைய அதிதேவதை யார் அப்படின்னா காமதேனு. இந்த காமதேனுவை நீங்கள் வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் எல்லா காரியமும் வெற்றிதான். அதற்கு அடுத்தபடியாக ரோஹிணி. இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில மிக பலமாக வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யார் அப்படின்னா சனீஸ்வர பகவான். நீங்க எல்லா சிவாலயத்திலையுமே நவகிரகங்கள்ல சனீஸ்வரன் வீற்றிருக்கிறத பார்ப்பீங்க. உங்களுக்கு மட்டும் சனீஸ்வரர் மிகப்பெரிய யோக பலனை நிச்சயமா கொடுப்பார். அதே போல திருநள்ளாறில் எழுந்தருளக்கூடிய சனீஸ்வர பகவானையும் நீங்க தாராளமாக வழிபட்டு கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியா மிருகசீரிட நட்சத்திரம். இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி. இந்த அஸ்வினியினுடைய அதிதேவதையாக வருபவர் யார் அப்படின்னா விநாயக பெருமான், அப்படி இல்லைன்னா சரஸ்வதி தேவி. இந்த இருவரையும் நீங்க அஸ்வினி நட்சத்திரத்துல தொடர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில வெற்றி தான். அதற்கு அடுத்தபடியா திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வெற்றி தரக்கூடிய மிக முக்கியமான நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இதனுடைய அதிதேவதை யார் அப்படின்னா விஷ்ணு துர்க்கை. சிவாலயத்துல வடக்கு திசையில அழகாக அமைந்திருக்கக்கூடிய கம்பீரமான தோற்றத்துல துர்க்கை இருப்பாங்க. இவங்களை நீங்க பரணி நட்சத்திரத்தில் வழிபாடு செய்யும் பொழுது மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்திற்கு வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய தெய்வம் யார் அப்படின்னா அக்னி தேவன். சாதாரணமாக நீங்க கிருத்திகை நட்சத்திரம் வரும்பொழுதெல்லாம் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று அங்க 108, 501, 1008 இந்த எண்ணிக்கையில் தீபம் ஏற்றி உங்களுடைய மிகப்பெரிய சமாளிக்க முடியாத காரியங்களையும் நீங்கள் இந்த தீபம் ஏற்றி தொடங்கினா அந்த அடுத்த கிருத்திகை வருவதற்குள் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி நடக்கிறத கண்கூடாக நீங்கள் பார்ப்பீர்கள். அடுத்து பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா ரோஹிணி நட்சத்திரம். இந்த ரோஹிணி நட்சத்திரத்தோடைய அதிதேவதை யார் அப்படின்னா பிரம்மதேவன். பிரம்மதேவனை நாம எல்லா ஆலயங்களிலையுமே குறிப்பாக சிவாலயங்களை சுற்றி வரக்கூடிய பிரகாரத்துல நீங்க நிச்சயமா தரிசிக்கலாம். அது மட்டும் அல்லாது பிரம்மனுக்கென்று தனிப்பட்ட சிறப்பு மிக்க திருப்பட்டூர் ஆலயம் இருக்கிறது. நீங்கள் பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிற பொழுது ரோஹிணி நட்சத்திரம் வரும் பொழுது திருப்பட்டூர் சென்று அந்த பிரம்மனை வணங்கி எந்த காரியத்தை தொட்டாலும் அந்த காரியம் உங்களுக்கு வெற்றி தான். அடுத்தபடியாக ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்திற்கு வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா மிருகசீரிட நட்சத்திரம். மிருகசீரிட நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல நீங்க சந்திர பகவானை வழிபடுவது மிக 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 சிறப்பு. சந்திர பகவானுடைய திருத்தலமான திங்களூர் சென்று நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது உங்களுடைய எண்ணிய காரியங்கள் எல்லாம் சிறப்பாக நிறைவேறும். அது மட்டும் அல்லாது சிவனுடைய பெயர்ல மிக முக்கியமான ஒரு பெயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திர மௌலீஸ்வரர். இந்த இறைவனை நீங்கள் மிருகசீரிட நட்சத்திரத்தில் வழிபட்டாலும் மேன்மை மிக்க பலன்கள் சிறப்பாக கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரக்காரர்கள். மக நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை அப்படின்னாலே நமக்கு தெரியும், ஆதிரையான் அப்படின்னாலே நடராஜ பெருமான் தான். மக நட்சத்திரக்காரர்கள் திருவாதிரை நட்சத்திரத்தின் வடிவான இந்த நடராஜரை வழிபட எண்ணிய காரியங்கள் எல்லாம் முழுமையாக நிறைவேறும். அடுத்து பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு பயன்படுத்த வேண்டிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்தின் அதிதேவதையாக காயத்ரி தேவி விளங்குகிறார். காயத்ரி தேவியினுடைய மந்திரத்தையோ காயத்ரி ஜபத்தையோ நீங்கள் புனர்பூச நட்சத்திரத்தில் முழுமையாக செய்கின்ற பொழுது உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வெற்றிதான் கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக உத்திர நட்சத்திரம். உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நட்சத்திரமாக பூச நட்சத்திரமானது வருகிறது. இந்த பூச நட்சத்திரத்தின் அதிதேவதை யார் அப்படின்னா குரு பகவான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதியையும் வழிபடலாம். சிவாலயத்தில் தென்முக கடவுளாக விளங்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியையும் நீங்கள் பூச நட்சத்திரத்தில் வழிபட உங்கள் காரிய வெற்றி நிச்சயமாக உறுதியாக நடக்கும். அதற்கு அடுத்தபடியாக வந்து அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற ஆயில்ய நட்சத்திரத்தை இயக்க வேண்டும். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தின் அதிதேவதைன்னு பார்க்கும் பொழுது சர்ப்ப தேவதைகள் அல்லது ஆதிசேஷன் என்று குறிப்பிடுவார்கள். உங்கள் ஊருக்கு அருகாமையில புற்று வடிவத்தில் இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய ஆலயத்தை நீங்க முழுமையா வழிபடும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும். அடுத்து சித்திரை நட்சத்திரக்காரர்கள். இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வாழ்வில் வெற்றி பெற பிடிக்க வேண்டிய நட்சத்திரம் மக நட்சத்திரம். மாதம் மாதம் மக நட்சத்திரம் வரும் பொழுது கஞ்சனூர் சென்று சுக்கிரனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய இறைவனையும் இறைவியையும் வழிபட்டு வந்தால் காரிய வெற்றி உறுதி. அதற்கு அடுத்தபடியாக சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பூர நட்சத்திரம் வரும் பொழுது பார்வதி தேவியை சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அம்பிகையை வழிபடுவது நலம். அது மட்டுமல்லாது பூரத்தில் அவதரித்தவள் ஆண்டாள் நாச்சியார். இந்த பூர நட்சத்திரம் வரும்பொழுதெல்லாம் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் ஆண்டாள் நாச்சியாரை வழிபட வாழ்வில் காரிய வெற்றி உருவாகும். விசாக நட்சத்திரக்காரர்கள் வாழ்வில் வெற்றி பெற பிடிக்க வேண்டிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரத்தின் அதிதேவதை சூரிய பகவான். சூரிய பகவானை நாம ஆடுதுறையில் சென்று தரிசித்து அந்த மாதம் முழுவதும் நாம வந்து பாத்தீங்கன்னா நிறைவான பலனை பெற முடியும். எப்பொழுதெல்லாம் உத்திர நட்சத்திரம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ஆடுதுறை சென்று சூரியனை வழிபட நன்மை நடக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் தன் வாழ்வில் வெற்றி பெற பிடிக்க வேண்டிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரத்தின் மறுவடிவாக விளங்குபவர்கள் சாஸ்தா.
சாஸ்தா வழிபாடு என்பது இவர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். சாஸ்தா என்பது நிறைய கிராம தேவதைகளினுடைய வடிவாக வீற்றிருக்கிறார். ஆகையினால் அங்கு சென்று நாம் அஸ்த நட்சத்திரத்தில் வழிபாடு செய்யும் பொழுது அனுஷ நட்சத்திரக்காரர்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைவார்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையாக விளங்குபவர் யார் அப்படின்னா பிரம்மதேவன். இந்த பிரம்மதேவனை நீங்கள் சித்திரை நட்சத்திரத்தில் மாதம் மாதம் தொழுகிற பொழுது உங்களுடைய வாழ்வில் மேன்மையான பலன்கள் நிச்சயம் நடக்கும். அடுத்து மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்திற்கு வெற்றி தரும் நட்சத்திரம் சுவாதி. இந்த சுவாதி நட்சத்திரத்தில் திருவண்ணாமலையில் அமைந்திருக்கக்கூடிய வாயு லிங்கத்தை தரிசிப்பது உங்கள் காரியத்தை வெற்றியாக்கி தரும். பூராட நட்சத்திரத்திற்கு வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். விசாகம் அப்படின்னாலே நமக்கு சுப்பிரமணியர், ஆறு முகர் அப்படின்னு நமக்கு நன்றாகவே தெரியும். ஆகையினால் விசாக நட்சத்திரத்தில் நீங்கள் சுப்பிரமணியரையும் ஆறுமுகனாரையும் வழிபட மேன்மை கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெற்றி தரக்கூடிய நட்சத்திரமாக அனுஷ நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரத்தின் அதிதேவதை யார் அப்படின்னா மகாலட்சுமி. சிவாலயத்தினுடைய வடமேற்கு பகுதியில் மகாலட்சுமி ஆலயம் இருந்தாலும் அதை வழிபடலாம். அப்படி இல்லை அப்படின்னா பெருமாளுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய தாயாரை அனுஷ நட்சத்திரத்தில் நீங்கள் வழிபட மிகப்பெரிய வெற்றியை அடைவீர்கள். அடுத்து திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்திற்கு நன்மை தரும் நட்சத்திரம் கேட்டை. இந்த கேட்டையில் நாம யாரை வழிபடணும் அப்படின்னா சுவாமிமலையில் இருக்கக்கூடிய சுவாமிநாதனை வழிபடுவது சிறப்பு. காரணம் என்னவென்றால் கேட்டை நட்சத்திரம் வஜ்ராயுதத்தை குறிப்பதினால் வஜ்ரவேல் தாங்கி இருக்கக்கூடிய முருகப்பெருமானாகவும் இந்திரன் அனுகிரகம் செய்த முருகப்பெருமானாகவும் அங்கு இருப்பதினால் கேட்டை நட்சத்திரத்தில் நீங்கள் சுவாமிநாத சுவாமியை வழிபட சிறப்பு. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற பிடிக்க வேண்டிய நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்தின் அதிதேவதை ஆஞ்சநேயர். மூல நட்சத்திரம் வரும்பொழுதெல்லாம் ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபட காரிய வெற்றி சிறப்பாக அமையும். சதய நட்சத்திரக்காரர்கள் பூராட நட்சத்திரம் என்பது வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூராட நட்சத்திரம் வரும்பொழுது திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் அமைந்திருக்கக்கூடிய வருணலிங்கத்தை வழிபட வாழ்க்கையில் மேன்மையும் சிறப்பும் உருவாகும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம். உத்திராடம் என்றாலே சூரிய பகவானுடைய அனுகிரகம் பொருந்திய நட்சத்திரம். இவர்கள் சிவபெருமானை வழிபட, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவபெருமானையே உத்திராட நட்சத்திரத்தில் வழிபட மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வாழ்வில் வெற்றி பெற திருவோண நட்சத்திரத்தை பிடிக்க வேண்டும். திருவோணம் என்றால் அதனுடைய குறியீடே 3 பாத சுவடுகள். இதை நமக்கு உருவாக்கி தந்தவர் யார் என்றால் விஷ்ணு பெருமான். நீங்க உலகளந்த பெருமாளை வழிபட வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வாழ்வில் வெற்றி பெற இயக்க வேண்டிய மிக முக்கியமான நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் வரும்பொழுதெல்லாம் நீங்கள் யோக நரசிம்மரை தொழுதால் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய காரிய வெற்றிகள் கிடைக்கும். இப்போ 27 நட்சத்திரத்திற்கும் வெற்றி தரக்கூடிய நட்சத்திரத்தையும் பார்த்தோம். அந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை யார் அப்படின்றதையும் பார்த்தோம். ஒவ்வொரு மாதமும் கேலண்டரையும் பஞ்சாங்கத்தையும் சரியா பாருங்க.
உங்க நட்சத்திரத்திற்கு எந்த நட்சத்திரம், அதற்குரிய அதிதேவதை யாருன்றதை கரெக்டா பிடிச்சு உங்க காரியங்கள் எதிலெல்லாம் நீண்ட நாளா நிறைவேறாம இருக்கிறதோ அதையெல்லாம் இந்த தெய்வத்திடம் முறையிடுங்கள். இந்த தெய்வங்கள் உங்களுக்கு கூப்பிட்ட உடனே ஓடோடி வந்து உதவக்கூடிய தெய்வங்கள். இது என்னுடைய அனுபவத்துல என்னுடைய மாணவர்களுக்கு நிறைய சொல்லி வெற்றியடைந்த பரிகாரம். ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் அந்த 24வது நட்சத்திரத்திற்குரிய அதிதேவதையை கரெக்டா மாதம் மாதம் வரும்பொழுது நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு வரோம் அப்படின்னா அதை விட ஒரு வெற்றி தரக்கூடிய பரிகாரம் வேறு எதுவும் இல்லை. அனைவருமே பயன்படுத்தி வெற்றி அடைந்து மறக்காம கமெண்ட்ல நீங்க பதிவு பண்ணணும். மறக்காம sathyaseelan astrology டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்பதான் இது போன்ற நல்ல தகவல்களை உங்களால தொடர்ந்து பார்க்க முடியும். அது மட்டும் அல்லாது பிரணவ வாஸ்து அப்படின்றது நம்மளுடைய தனிப்பட்ட வாஸ்து. இந்த பிரணவ வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்தை முழுமையா தெளிவா தரணும் அப்படின்றதுக்காகவே ஒரு தனி யூடியூப் சேனலை உருவாக்கி இருக்கிறோம். அந்த சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாஸ்து ரீதியான எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் அந்த சேனலின் மூலம் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அந்த சேனலுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு அடுத்த நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.